நாளாக இந்த தகவலை கொண்டுட்டு போகணும்னு எனக்கு ரொம்ப விருப்பம். அப்படியே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏசி மாதிரி இருக்கும் கூரை. சரியா? ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது அடி நீளம், அதுலேருந்து இது ஒரு பத்து அடி, இது ஒரு பத்து அடி, இருபது அடி நீளம், ஒரு பத்து அடி அகலம் கூரை. கொசு வலை, இந்த இந்த பசுமை வலை இருக்கு இல்லையா, அதை வாங்கி உள்ளே கட்டியிருக்கோம். மாடு கட்டுற மாட்டு தொழுவோம். இருந்தாலும் அந்த வெய்ய நேரத்தில் நாங்கள் இதை தான் ரொம்ப விரும்புவோம். ஏன்னா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். மழை காலத்தில் அதுமாரி கத கதப்பாக இருக்கும். காரணம் வந்து இந்த கூரையோட அமைப்பு. சரியா? ஒரு தடவை கட்டிட்டா போகிறோம், ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு நீங்கள் இந்த மூங்கில்லாம் அவ்வளோ சீக்கிரம் வீணாக போகாது. அப்படியே ஒரு தனி மனுஷன் கட்டிக்கிற வீடுங்க, செலவே இல்லாமல். இதை பாருங்க, ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கூரையை கட்டினா போதும். நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கூரையை வந்து மாற்றினா போதும். அந்த ஓலை அவ்வளோ சீக்கிரமாக மடியாது. ஏன்னா அந்த சரிவு அது வந்து என்ன செய்யும், த பேய பேய அந்த வினாடியிலே தண்ணியை கீழே கடத்திகிட்டு இருக்கோம். ஒரு அற்புதமான அமைப்பு இது. பெயிண்ட் பண்ண வீடு, அழகழகாக பெயிண்ட் பண்ண வீட்டு உள்ளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நெருப்பு மாதிரி இருக்கும், உள்ளே அனலாக தான் இருக்கும். ஆனால் இது பெயிண்டிங் செலவெல்லாம் தேவைப்படாது, பெயிண்டெல்லாம் தேவைப்படாது. ஆனால் உள்ளே போனோம்னா அவ்வளவு கதகதப்பாக அவ்வளவு சுகமாக இருக்கும். வெய்ய காலத்தில் குளிர்ச்சியாக இருக்கும், மழை காலத்தில் சூடாக இருக்குங்க. இந்த ஒரு பாட்டில் ஒன்று சொல்லுவாங்கள்ல, காகிதப்பூ கண்ணை மறைக்கும் போகாதே நம்பி அப்படின்னு. அது மாதிரி இது இது வந்து மணக்கும் மல்லிகைன்னு சொல்கிறோம்ல, குருடனுக்கு கூட தெரியும்ல மல்லிகை உடைய வாசனை, செவிடனுக்கு தெரியும், ஊமையனுக்கு தெரியும். ஏன்னா அந்த வாசனை வந்து அவனால் சொல்ல வைக்கும் இது என்ன பூன்னு. அந்த மாதிரி சுகம் இது, தமிழர்களுடைய சுகம். ஒரு தனி மனுஷன் கடன் வாங்காமல் வீடு கட்டுறதுங்க. சரியா? அதுக்கு அடிப்படையாக எவ்வளோ செலவாகும், இது லட்சக்கணக்கில் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதை இப்போ அதை பார்க்கலாம் பாருங்கள். இதை பாருங்கள், இதாங்க ஓலை. இதுதான் வெறும் தென்னை ஓலை தான். தென்னை மட்டை வருஷா வருஷம் கிடச்சிக்கிட்டே இருக்கும், மாதத்துக்கு ஒரு மட்டை கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த ஓலை பின்ன எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். சரியா? இப்போ அதை இப்போ ஆரம்பிக்கிறேன். கரெக்டாக பத்து நாற்பத்தி ஒம்பது ஆரம்பிக்கிறேன், பார்ப்போம். பின்னுறதுக்கு ஆரம்பிக்கிறேன் ஒரு ஓலையை. அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு வீடு கட்ட, வீடுங்கிறது ரொம்ப அவசியமான தேவை. மிகப்பெரிய அளவில் பொருள் செலவும் பண செலவும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக வாழ்நாளில் ஒரு பொழுதுபோக்கு, பொழுதுபோக்குன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் இருந்தால் போதும் ஒரு வீட்டுக்கு. அது ஆண்டு பூரா இல்லை, ஒவ்வொரு நாளும் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கீற்று முறைஞ்சிங்கனாலே ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு கீற்று. இந்த கூரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு கீற்று அதிகம். அப்போ ஒரு தடவை ஒரு மூ நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு கீற்று முடைஞ்சால் போதும், அப்படி தானே? ஒரு வருஷத்துக்கு கீற்று முடைஞ்சால் நாலு வருஷத்துக்கு கீற்று விட வேணாம். அப்போது எவ்வளவு எவ்வளவு வந்து ஓய்வானது பாருங்கள். ஒரு தடவை இந்த மாதிரி கூரை வீட்டை கட்டினோம்னா நீண்ட நாளைக்கு கவலையே பட வேணாம். ரொம்ப தாழ்வாக கூரை இருக்கிறதுனால புயல் வெள்ளத்தை பற்றி கவலைப்பட வேணாம். சரியா? இருக்கிற இடம் மட்டும் மேடாக இருக்கணும், அவ்வளவுதான். இவங்க தாங்க உண்மையிலேயே மேட்டுக்குடிகள். ஏன்னா ஒருத்தங்கிட்டையும் வீடு கட்டுறதா கையேந்துறது கிடையாது, கடன் வாங்குறது கிடையாது, வட்டிக்கு வாங்குறது கிடையாது. அதே மாதிரி சுகம், ஏசிலாம் தேவையில்லை, மின்சார விசிறி மின் விசிறிலாம் தேவையில்லை, வெளிச்சம் மட்டும் இருந்தால் போதும். எளிமையான முறையில் கிடைக்கிற அந்த உணவுப் பொருட்கள் இந்த வீட்டு கூரை மேலேயே காய்கறிலாம் காய்க்குங்க. இது மேலே ஏற்றி விட்டுருவாங்க. பீக்கங்காய், சொரைக்காய் எல்லாம் காய்ச்சி கிடக்கும். அப்படியே பறிச்சிக்க வேண்டியதான். உள்ள சமையல் அப்படியே ரெண்டு குச்சி, காஞ்ச குச்சி, ஒரு சின்ன ம மண்ணால் செஞ்ச அடுப்பு. வாழ்க்கை சொர்க்கமாக போகும். எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. கலர் கலராக பெயிண்ட் அடிக்கிற வீட்டை பற்றி கவலைப்படுறதில்ல. அதை பார்த்து பொறாமப்படுறதில்ல. அது நிச்சயமாக நம்மளை வேலை வாங்குன்னு தெரியும். அதே போல் கார், பங்களா, அது இது அதெல்லாம் பார்த்து மயங்கிறதே இல்லை. சுகமாசியாக இருப்பான். மழை காலத்தில் கத கதப்பாக இருக்கும், கோடை காலத்தில் அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும். ஏசியை பழிச்சே குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் வேணால் இருந்து பாருங்கள். நீங்கள் மாடி வீடுலாம் கட்டிக்கோங்க, பக்கத்தில் சின்னதாக ஒரு குடிசை போட்டு பாருங்கள். அந்த சுகம் என்னன்னு அப்போ தான் தெரியும். இல்லைன்னா தெரிய தெரியாது. சரியா? இப்போ நான் பேசி மூணு நிமிஷம் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட பாதி கீத்து நெருக்கிட்டேன் பாருங்கள். பேசி மூணு நிமிஷம் கூட ஆயிருக்காது. ஒன்றோட்டு ஒரு ஓலை தாங்க உடையணும். ரொம்ப ஈஸியாக பின்னுற வேலைங்க இது, ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. சரியா? பொழுதுபோக்காக ஒரு வெத்தலை பாக்கு போடுற நேரம் அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். அதுக்குள்ளே முடைஞ்சிடலாம் பாருங்கள். இதை அவ்வளோதாங்க. ஒரு நாலு நிமிஷம் ஓடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை மொதல் ரெண்டாவது அடுத்தது இது. அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், என்னையா வேளாண்மை சொல்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டு பாரு இந்த ஆள். இப்போ என்னமோ கீத்து முடையெல்லாம் காட்டியிருக்காரு. பேசுறதுக்கு ஒன்றும் சப்ஜெக்ட் கிடைக்கல பொறுக்கு இந்த ஆள். எதையாச்சும் பேசுவோம், பேசாமல் இருக்க முடியாது போல இருக்கு இந்த ஆளை அல்ல அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நம்முடைய பொருளாதாரம் பெரிய அளவில் அழியிற இடத்துல மு மிக முக்கியமான இடம் வந்து வீடு. அதுவும் இந்த வீட்டுக்கு வாங்குற கடன் இருக்குது பாருங்க, இஎம்ஐ ஓஎம்ஐன்னு மூணு சொல்கிறாங்களே, அதுக்கு வாங்கிட்டு நம்ம அழியிறது இருக்குது பாருங்க. வாழ்நாள் பூராங்க அந்த வீடு கட்டி இடிச்சிட்டு விழுற வரைக்கும் இஎம்ஐ கட்டிகிட்டு இருப்போம். பெயிண்ட் பண்ண கூட முடியாது, இஎம்ஐ கட்டுறதுலேயே நேரம் சரியாக போடும். அந்த மாதிரிலாம் வீட்டுக்காக அழியிறது பெரும்பகுதியான ப இது வந்து அழியுது. இதில் உலகத்தினுடைய மிக பெரும் பொருளாதார அழிவு வந்து வீட்டில் வருது. சரியா? சரி வந்துட்டு போகுதே, அது தேவை தானே நிரந்தரமான ஒரு வீடு அப்படின்னா உண்மையிலே நிரந்தர நோயாளிங்க அது. ஏன்னு கேட்டிங்கன்னா மின்சாரம் இல்லாட்டினா அந்த வீட்டு உள்ளெல்லாம் இருக்கவும் முடியல குளிர்ச்சிக்காக. சரியா? அதே போல் வெளிச்சம், அதே போல் அந்த காற்று, சுத்தமான காற்று என்னதான் மின்விசிறியை ஓட விட்டாலும் வீட்டு உள்ளே தான் ஓடுமே தவிர வெளியில் இருக்கிற காற்றை பிடிச்சி கொண்டாந்தா உள்ளே கொடுக்கும், கொடுக்காது. ரெண்டாவது இந்த காங்கிரீட் வீடு இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே வெப்பத்தை வாங்கி பின்னால் கடத்தி விட்டுரும். எனக்கு என்னான்னு அப்படியே அனல் மாதிரி இருக்கும் பகலில். நாங்கள் கட்டியிருக்கோம்ல மாடி வீடு பக்கத்தில் பாருங்க. சரியா? ஆ ஆனால் இந்த கூரை வீடு இருக்குது பார்த்தீங்களா, ஓலை இருக்குது பார்த்தீங்களா, வெப்பத்தை வாங்கி சாப்பிட்ரும். சித்திரை மாசு கத்திரி வெயிலாக இருந்தாலும் சரிதான், என்ன வேணா நீ கொன்னுட்டு போ, ஆனால் என்னை நம்பி உள்ள ஒருத்தன் உட்காந்துருக்கான், அவனை ஒன்றுமே செய்யக்கூடாதுன்னு அந்த வெப்பத்தை எல்லாம் ஓலை தான் வாங்கிக்கும். யார் வாங்கிப்பா? ஓலை தான் வாங்கிக்கும். ஆனால் காங்கிரீட் வீடு என்ன செய்யும்? வெப்பத்தை வாங்காது, அப்படியே வாங்கி உள்ளே கடத்திடும்.
அதே மாதிரி சாயந்தரம் நாலு மணி ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, இரவு எட்டு மணியாக இருந்தாலும் அந்த புழுக்கம் போகாது. எங்கே போகாது? கூரையை விட்டு போகாது, காங்கிரீட் வீட்டில். ஆனால் மாலையான உடனேயே இது குளிர்ச்சி ஆகிடும். ஏன்னா வெப்பத்தை எல்லாம் ஓலைகள் தாங்கள் உண்டு அழிக்கின்றன, சாப்பிட்டு அழிக்கிறது. சரியா? அந்த மாதிரி அந்த மாதிரி அவ்வளோ அற்புதமான விஷயம் இந்த ஓலை பின்னுறதுங்கிறது. ரொம்ப பொழுதுபோக்காக பின்னிடலாம். ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை, நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓலை விட்டா போதும் கூரைக்கு. அப்போ நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை கீத்து முடைஞ்சா போதும். ஒரு கீத்து முடையிறதுக்கு மிஞ்சி போனால் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க, இந்த ஓலையை நான் பின்னிக்கிட்டு இருக்கேன். இப்போ எவ்வளோ நேரம் ஆயிருக்குங்கிறீங்க? கீழே உட்காந்துட்டுப்பா. எவ்வளோ நேரம் ஆயிருக்குங்கிறீங்க? ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் ஆயிருக்கு. எட்டு நிமிஷத்தில் ஒரு கீத்து முடைஞ்சிட்டு முடைஞ்சிட்டேன். இது நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை முடைஞ்சா போதும். ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கீத்து இருந்தால் போதும் இந்த மாதிரி ஒரு கூரை வீட்டுக்கு. அதான் சொல்கிறேனே, நீங்கள் எவ்வளோ வசதியாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு மூலையில் உங்கள் இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கூரையை போட்டு பாருங்கள், ஒரு ஓலையை அது உள்ளே போய் உட்காந்து பாருங்கள். பெயிண்ட்டு வச்சு வீடு கட்டிக்கோங்க, காங்கிரீட் வீடெல்லாம் கட்டிக்கோங்க. ஆனாலும் இதையும் செஞ்சு பாருங்கள். அப்போ தான் இதனுடைய லாப நஷ்டம் தெரியும். சரியா? இதனுடைய சுகம் தெரியும். முதல்ல இதனுடைய சுகம் தெரியும். தமிழர் வேளாண்மை சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேறு என்னென்னமோ சொல்கிறேன். இல்லைங்க, தமிழன்னா முதல்ல தன்மானத்தோடு வாழணும். அளவு கடந்த கடன் வாங்கி அங்கே இங்கே நெருக்குண்டு எல்லாத்துக்கும் மேலே ஆரோக்கியத்துக்காக மின் விசிறியோட சூடு இப்போ சூடாக இருக்குது மின் விசிறின்னு ஏசி வாங்கி ஏசிக்கு இப்போ வட்டி கட்டி அப்புறம் ஏசிக்கு கரண்ட் இல்லாமல் அழ அலைஞ்சி ஒன்றும் இல்லை. எங்கேயாவது ஒரு மூலையில் சின்னதாக, அது எவ்வளோ நகரமாக இருந்தாலும் சரி பெருநகரமாக இருந்தாலும் சின்னதாக ஒரு கூரை, சின்னதாக ஒரு குடிசை, சரியா, ஒரு ஓலையால் போட்டு பாருங்கள், அதோட சுகம் எவ்வளோன்னு தெரியும். அதே மாதிரி இது பொழுதுபோக்காக நம்ம நாட்டில் அழியிற மிகப்பெரும் பொருளாதாரத்தில் மிக பெருசாக அழியிற பொருளாதாரம் விளைபொருட்கள். அந்த மாதிரி விளைபொருளால் அந்த கூ இந்த ஓலை வந்து மதிக்கப்படாமலே அழியுதுங்க தமிழ்நாடு பூரா. மிக பெரும் பொருளாதாரம் அதில் இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, மருத்துவம் இருக்குது. உடம்புக்குள்ளே இருக்கிற தட்பவெப்ப நிலை சரியாக இல்லைன்னா நிச்சயமாக உடம்போட உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படும். புரிஞ்சுக்கோங்க. சூடு அதிகரிச்சுன்னா மூளை சூடு, வெட்ட சூடு இந்த மாதிரி ஆகும். உடம்புல இயல்பு நிலை வெப்பத்தை காப்பாற்றி வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த உடம்பு இருக்குது பாருங்க, நம்ம என்ன செய்கிறோம், உடம்பு வீணாக போச்சுன்னா உடம்புக்குள்ளே சாப்பிட்ற இருக்கிற பொருளை மாற்றுறதுக்கு, உறுப்புகளை மாற்றுறதுக்கு மருந்து சாப்பிட்றோம். ஏங்க உடம்பே மருந்துக்குள்ளே போய் உட்கார்ற இடத்துக்கு பேர் தாங்க வீடு. அதனால தான் உங்களுக்கு ஏசி இல்லாமல் உட்கார முடியல, காற்றாடி இல்லாமல் உட்கார முடியல. ஆனால் கூரை வீடு ஓலை கூரைன்னு ஒன்று இருந்துன்னு வச்சுக்கோங்க, சூழலும் கெட்டு போகாது. காங்கிரீட் வீடு இரவு எட்டு மணியாக இருந்தாலும் உள்ளே உட்காந்திங்கன்னா நெருப்பாக தான் இருக்கும். கூரை வீடு பகல்லையும் குளிர்ச்சியாக தான் இருக்கும். இரவு வந்த உடனே இன்னும் நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா வெப்பத்தை காங்கிரீட் வீடுகள் வாங்கி பிரதிபலிக்கின்றன, தேக்கி வைக்கின்றன, மீண்டும் வெளியேற்றுகின்றன. கூரை வீடு தான் சாப்பிட்டு அழிச்சு விடுதுங்க. கூரை என்ன செய்யுது? வெப்பத்தை சாப்பிட்டுடுது.
சரியா? வெப்பம் அழிஞ்சு போகுது. காங்கிரீட் வீடு மாதிரி வாங்கி கடத்துறது இல்லை வெப்பத்தை அது. அதனால் கூரை என்பது மிக உயர்வானது. நம்ம நாட்டோட முதல்ல இருக்கிறவங்களோட ஆரோக்கியம் ஆரோக்கியம் அவ்வளோ உத்தரவாதமாக பத்திரமா இருக்கும். உடம்போட உள்ளுறுப்புகள் பாதிக்காது. முதல்ல இந்த வீட்டில் உட்காந்தோம்னா உங்களுக்கே தெரியும். சரியா? அதே போல் மழை காலத்தில் அவ்வளவு கதகதப்பாக இருக்கும். இந்த ஓ அந்த கூரை இருக்குது பாருங்களேன், இந்த ஓலையெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு மழை காலத்தில் அப்படியே போர்வை போட்டு போத்துனா மாதிரி ஆயிரும். அப்படியே கதகதப்பாக ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும் மழையில் ஈரம் நனைஞ்சதும். அப்போ என்ன செய்யும்? வீணாவே போகாது. சரியா? அப்படியே அடைஞ்சு போனதும் போர்வை போட்டு போத்துன மாதிரி உள்ள கதகதப்பான வெப்பம் இருக்கும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிட்டுங்க. ஒரு ஓலை பின்னியாச்சு. எவ்வளோ? எட்டு அடி நீட்டு பாருங்கள், அழகா அடியும் அகலமும் ஒரே அகலமாக இருக்கா? இவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு நானூறு கீத்து இருந்தால் போதுங்க. இது கீத்துன்னு சொல்லுவோம். தென்னை ஓலை சும்மா மக்கள் பெருநகரங்களில் நிறைய வீணாக போகுது. இது வந்து இன்றைக்கி சாதாரணமாக பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. ஒவ்வொரு ஒரு நீங்கள் ஒரு பத்து இந்த இது வந்து பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு ரூபா அல்லது பத்து நிமிஷம்னா பதினஞ்சு ரூபா நான் சம்பாதிச்சிட்டேன்னு அர்த்தம். அதோட முக்கியம் மின்விசிறி தேவையில்லை, அதுக்கு ஏசி தேவையில்லை. அந்த கூரை உள்ளே உட்காரும்போது உடம்போட ஆரோக்கியம் இருப்பாருங்க, அது இயல்பு நிலை வெப்பத்தில் இருக்கும். சரியா? அதனால் இன்றைக்கி எவ்வளோ வசதியாக இருந்தாலும் இந்த மாதிரி சின்னதாக ஒரு பத்துக்கு இருபது ஒரு குடிசையை போடுங்க, வாழ்ந்து பாருங்கள். தமிழர் வேளாண்மையில் இலவசமாக மட்டையே கிடைக்கும், ஆரோக்கியமான தென்னை மரங்கள் கிடைக்கும், கட்டுற பாலை கிடைக்கும், மூங்கில் கிடைக்கும். ஒரு ரூபா செலவு இல்லாமல் லட்சக்கணக்கில் கடன் வாங்காமல் நீங்கள் கடன் வாங்கி வீடு கட்டிடுங்க. ஒரு மூலையில் ஒரு மூலையில் சின்னதாக ஒரு வீடு, இந்த பத்துக்கு பத்து கூட கட்டலாம். அது உள்ள ஒரு பத்து பேர் உட்காரலாம், கீழே படுத்துக்கலாம், சின்ன வச்சு வீடு கட்டலாம். சரியா? நன்றிங்க, வணக்கங்க.